ப்ரோ பப்ளிக்ல போய் டிஃப்ரெண்ட்டாக PRANK பண்ணுங்க. அது என்னடா டிஃப்ரெண்ட்? ஓகே ரைட், எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நை இந்த லைட்டாக நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்தாங்களேன்.
எனக்கு தெரியாது அதை பற்றி.
ஃபோட்டோ எடுக்க தெரியாதா?
எனக்கு தெரியாது, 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 இல்லை எனக்கு தெரியாது.
அப்படியா? இந்த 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 பட்டன் அமுக்குனா மட்டும் போதும். இது பிடிச்சி இப்படி ஒரு அமுக்கு அமுக்க நான் நிற்கும் நிற்கும் போதில் அது கரெக்டாக எடுத்துரும். இந்த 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 இதை மட்டும் அமுக்குங்க. அப்படிங்க நான் நிற்கிறேன் உள்ள.
ஆமாம்,
ஆ அதில் அமுக்குங்க, கரெக்டாயிரும். யாருண்ணே உங்கள் பையனா?
இல்லையே.
செல்லு போச்சுண்ணே.
அது யாரு?
உங்கள் சொந்தக்காரா?
இல்லையே.
அப்போ செல்லு ஏன் செல்லு வேணும்,
ஏன் தெரியாதாப்பா? போ
செல்லு வேணும் எனக்கு.
போ ஓடு.
அந்த நிற்கான் உங்கள் உங்கள் ஃப்ரெண்டா நிற்கிறான்?
எவன் பிறண்டு கிடையாது, ஒருத்தன் கிடையாது, எவனும் தெரியாது. ஏற்கண்டா ரெண்டா ஜோடி பாக்கியப்பா.
திருடி
எனக்கு அவன் யாருன்னு தெரியுமா?
ஆ வாங்கி தாங்கண்ணா, உங்க தெரிஞ்சவங்களா இருக்கும்.
தெரியாத கிடையாப்பா, வேலையா நமக்கு தெரிஞ்சாலும் கிடையாது.
எங்கள் வீ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அடிக்கும் எனக்கு. அது ஐம்பதாயிரம் செல்லு.
அதான்ப்பா
சும்மா ஒரு வீடியோண்ணே.
வீடியோவா?
ஆ ஃப்ரெண்டு தான்.
ஆ சரி சரி சரி. இப்படி அதுவே தும்பம் இங்கே, அதுக்கு இதுக்கு தும்பம், அதுவே தும்பம்.
ஆ சும்மா ஒரு வீடியோ தான், ஒரு PRANK மாதிரி சும்மா.
உங்களுக்கு தெரிஞ்சாலும் கேட்க, நமக்கு தெரியாது என்னாச்சு.
இல்ல அதெல்லாம் பிரச்ச தப்பா நினைச்சுக்காங்க.
சரி இல்லைப்பா.
அது ஒரு வீடியோ தான்.
அந்த ஒரு வீடியோ அதான்.
ஆ சரி.
சரி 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 தம்பி,
ஆ ஆ சரி.
ஆ
யாரும் நினைக்கல.
ஆ சரிண்ணே.
திடீர்னு பயமா இருக்குல்ல, ஒன்று பொருளை கொண்டு போயிட்டா அவன் தம்பி எனக்கு வாங்கி தான் எனக்கு ஆள் தெரியலங்க.
ஆ
அதெல்லாம் சும்மா தான்.
பயந்துட்டீங்களோ நீங்கள்?
இங்கே இருக்க இருக்க வேண்டிய ஓட்டமே கிடக்கும். இது இது சும்மா
ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்க தெரியாதா?
நமக்கு எடுக்க தெரியாதா?
இந்த இந்த ஒயிட் கலர் பட்டனை மட்டும் தொடுங்க போதும். ஆ அது தொடுறீங்களா? ஆ அந்த ஒயிட் கலர் பட்டன் தொடுங்க. யாருண்ணே உங்களுக்கு தெரிஞ்ச பையனா? ஆ அப்போ கொண்டு போகிறேன்.
ஆள் தெரியாது.
ஆ ஃபோன் வேணும், எங்கள் வீட்டில் அடிப்பாவ.
அதுவும் அதான்
என்ன வாங்கண்ணே, நீங்கள் இந்த இந்த பக்கம் வாங்க, நான் இந்த பக்கம் வரேன். ரெண்டு சான்ஸ் பிடிச்சிரும். அங்கே போயிரு. எங்கண்ணா போனா? ஆ வீட்டில் அடிப்பாவண்ணே. அறுபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபோனு.
யார் அது?
உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
எனக்கு தெரிஞ்சவன்ல, எனக்கு எப்படி தெரியும்? நான் எனக்கு எடுக்க தெரியாதுன்னா மறுபடியும் அந்த கொஞ்சம் கொடுத்து.
உங்களுக்கு தெரிஞ்ச
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஓடிட்டானா? அண்ணா அண்ணே ஒரு சும்மா காமெடி வீடியோ அண்ணே. ஐயா ஃப்ரெண்டு தான்.
சரி ரைட்டு, அதானே அது வேறு எனக்கு.
அது காமெடி வீடியோ தான், சும்மா
நினைச்சுக்காதீங்க சரியா?
சரி சரி சரி, எனக்கு
ஆ
சும்மா ஒரு ஃப்ரெண்ட்.
ரொம்ப பயமாயிட்டு அது வேறு.
பயந்துட்டீங்களா நீங்கள்?
ஏன் சே
சரிண்ணே,
இந்தா இந்தா.
எனக்கு என்ன?
இந்த கேமரா இருக்கா பாருங்க, வீடியோ தான் இருக்குது. சும்மா ஒரு ஃபன் வீடியோ அண்ணே. அண்ணே லைட்டாக ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்தாங்களேன். ஃபோட்டோ இந்த இது வெள்ளை ஒயிட் கலர் பட்டன் இருக்குல்ல, வெள்ளை கலர் பட்டன், அது அமுக்குனாலே போதும்.
நமக்கு எடுக்க தெரியாது. ஆமாம்,
சம்முன்னு எடுங்க பார்ப்போம். ஆ அமிட்டிலா? ஆ யாருண்ணா உங்க பையனா? ஃபோனு கொண்டு போகிறான். உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
தெரியாது தெரியாது தெரியாது.
ஃபோனு வேணும் எனக்கு. இப்போ
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு,
என் வீட்டில் அடிப்பாவ.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு. பெரிய பையனாக தான் தூக்கிட்டு ஓடுறான்.
ஒரு வீடியோ தப்பாக நினச்சிக்காதீங்க,
இல்லை எனக்கு தெரியும்டா, நான் நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவன். ஆ
சும்மா ஒரு காமெடி வீடியோ. அந்த வீடியோ எடுக்காம பாருங்க, வீடியோ அந்த எடுத்துருக்காம பாருங்க, காமெடி வீடியோ அண்ணே, என் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆ.
ஓகே, எப்படியோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சிலவங்க PRANK பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye, love you all. அடுத்து மறக்காமல் அடுத்த டாஸ்க் என்ன பண்ணலாம்னு சொல்லி இப்போவுமே கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. அடுத்த இது வந்து எல்லாமே சிரிக்கிறதுக்கு மட்டும் தான் வைக்கும், யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். அடுத்த அடுத்த டாஸ்க் என்ன பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். பாய், லவ் you all. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.